நம் தாய் தமிழுக்கு வணக்கம். தமிழ்நதியின் அன்பு உயிர் நேயர்களே, மக்கள் திலகம் M.G.R. அவர்களின் ரத்தத்தின் ரத்தமான உடன் பிறப்புகளே, உலகமெங்கும் வாழும் மனித நேயம் கொண்ட மானுடமே, உங்கள் அனைவருக்கும் இந்த தமிழ்நதி ஆதவனின் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். tamilnadhi உங்களுக்கு எத்தனையோ வீடியோ பதிவுகளை கொடுத்திருக்கிறது. ஆனா தமிழ்நதிக்கு பிடிச்ச வீடியோ பதிவு எதுன்னு கேட்டா, ஒருவேளை tamilnadhi இன்னைக்கு பதிய போற வீடியோ பதிவை தான் கையை காட்டும் நினைக்கிறேன். நினைக்கும் போதே நெஞ்சம் நெகிழ்கிறது. M.G.R.ஐ சுற்றி நடந்த பல நிகழ்வுகளில் இதுவும் ஒன்று. M.G.R. அவர்கள் தமிழக முதலமைச்சராக பணியாற்றிக் கொண்டிருந்த நேரம் ஒரு நாள் M.G.R.இன் ராமாபுரம் தோட்ட இல்லத்தை பணியாட்கள் சுத்தம் செய்கின்ற நேரம், அதில் இருவர் பணியாளர்கள் M.G.R.உடைய வீட்டில் அந்த வாயில் தோரணத்தின் அருகே அலங்கரித்துக் கொண்டிருந்த பிரம்மாண்டமான வெள்ளி கோப்பைகளை இருவர் தூக்கி வந்து அதை சுத்தம் செய்ய போகிறார்கள். அதற்குள்ளே ஒரு கைப்பிடி அளவு நெல் மணிகள் இருக்கிறது. அப்போ M.G.R. அவர்கள் அந்த பக்கம் வர்றாரு. அந்த பணியாளர்களை பார்த்து, என்னங்க சுத்தம் செய்யும் போது தூசுகளை மட்டுமே தொடச்சிருங்க, அந்த வெள்ளி கோப்பைக்குள்ள, அது பிரம்மாண்டமான வெள்ளி கோப்பை, பிரம்மாண்டமான ஒண்ணு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து நீங்க ஞாபகத்தில் இருக்க வேண்டியது வெள்ளியில பிரம்மாண்டமான வெள்ளி கோப்பை. சுத்தம் செய்யும் போது தூசியை பூரா எடுத்துருங்க, ஆனா அந்த பிரம்மாண்டமான வெள்ளி கோப்பைக்குள்ள ஒரு கைப்பிடி அளவு நெல்மணி இருக்கும், அதை எடுத்துறாதீங்க அப்படின்னு M.G.R. சொல்றாரு. எல்லாருக்கும் அதிசயமா இருக்கும்ல, என்னையா இவரு சுத்தம் செய்ய சொன்னா எல்லாம் எடுத்துட முடியாதுன்னு, அந்த ஒரு கைப்பிடி நெல்மணியில மட்டும் என்ன இருக்கு? சரி சொல்லிட்டாரு, கேட்க முடியாது. சரி, ஏன் அப்படி? அது என்ன அந்த ஒரு கைப்பிடி நெல்மணிக்கு அவ்வளவு மரியாதை M.G.R. கொடுத்தாரு? M.G.R. எப்போதும் ஒரு சின்ன அசைவு செய்தாலும் அதில் ஆயிரக்கணக்கான அர்த்தம் இருக்கும். இப்ப பாருங்க, 1980 வாக்கில் ஒரு சம்பவம் நடந்தது. இந்த சம்பவத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த வெள்ளி கோப்பை M.G.R.க்கு எப்படி கிடைச்சதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. நாடோடி மன்னன் திரைப்படத்தினுடைய மகத்தான வெற்றியில் ஒரு பெரிய வாள் ஒன்று கிடைத்தது M.G.R.க்கு. அதே போல் இந்த பிரம்மாண்டமான வெள்ளி கோப்பையும் கிடைத்தது. விஜயா கார்டன்ல MN Nambiar அவர்கள், PS Veerappa அவர்கள், பானுமதி அவர்கள், சரோஜாதேவி அவர்கள், ஜி சகுந்தலா அவர்கள், நாடோடி மன்னனுடைய ஒளிப்பதிவாளர் GK Ramu அவர்கள், நாடோடி மன்னனுடைய இசையமைப்பாளர் SM Subbaiah Naidu அவர்கள், இந்த 7 பேரும் சேர்ந்து விஜயா கார்டன்ல M.G.R.க்கு ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. இந்த 7 பேரும் சேர்ந்து கொடுத்தது அந்த பிரம்மாண்டமான வெள்ளிக்கோப்பை. அந்த வெள்ளிக்கோப்பையைத்தான் தன்னுடைய வீட்டில் ஒரு முக்கியமான இடத்துல அலங்கரிக்க வைத்து M.G.R. ஒருபடி நல்ல தூக்கி உள்ள போட்டிருக்கார். இப்போ வாங்க 1980க்கு M.G.R. முதலமைச்சராக வீற்றிருக்கிறார். 1980 ஒரு செய்தி, மத்திய அரசு M.G.R.இனுடைய அரசை, நமது அரசை கலைக்கிறது. இந்த சூழல்ல அதெல்லாம் M.G.R. கேஷுவலா அதெல்லாம் கலங்க மாட்டார். M.G.R. எப்பவுமே ஒரு சம்பவம் இன்பமா நடக்குதுன்னா அதுக்கு ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாரு. துன்பமா நடக்குதுன்னா அதை லாவகமா தூக்குவார். இப்போ தன்னுடைய கதை இலாகாவில் பணிபுரிந்த ரவீந்திரன் என்பவர் M.G.R.இடம் ஓரங்க நாடகம் உள்ளடங்கிய ஒரு சிறு இலக்கிய பகுதியை எழுதி கொடுக்கிறார். அதற்கு தலைப்பு இதுதான் என் பதில். பாருங்க, எப்படிப்பட்ட நேரத்தில் ரவீந்திரன் M.G.R.க்காக எந்த தலைப்புல ஒரு அருமையான இலக்கியத்தை கொடுத்திருக்காரு, இதுதான் என் பதில். அதை M.G.R. வாங்கி படிச்சு பார்க்கிறாரு. படிச்சு பார்த்த உடனே அதுல ஒரு நிகழ்வு, பரம்புமலை பகுதியை மூவேந்தர்கள் முற்றுகையிட அந்த பகுதியில் பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. வாரி வழங்கும் பாரி வாழ்ந்த இடம், பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. வள்ளல் பாரிக்கே உணவுக்கு வழி இல்லை. இப்போது பாரியினுடைய இரு மகள்கள் அங்கவை சங்கவை, இவங்க தாங்க செல்லமா வளர்த்த கிளிகளை அப்படி பறக்க விடுறாங்க. அந்த கிளிகள் மலையடிவாரத்தின் கீழே போய் தலை சாய்ந்து முற்றி வளர்ந்திருக்கக்கூடிய நெல் கதிர்களிலிருந்து நெல் மணித்துளிகளை தன் அழகால் கவ்வி கொண்டு வந்து பாரியினுடைய அரண்மனைக்குள் கொடுக்கிறது. பாருங்க, பாரி குடும்பம் அரண்மனையில் கிளி கொண்டு வந்த நெல்மணிகளை சோறாக்கி சாப்பிட்டது என்றால் அப்போது அந்த பஞ்சத்தினுடைய அளவை உணர்ந்து கொள்ளுங்கள். இது M.G.R. படிக்கிறாரு.
ரவீந்திரனை பார்த்து கை குலுக்கி பார்வையாலேயே அவருக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சு, இப்ப இவர் ஒண்ணு சொல்லியிருக்காரு, ரவீந்திரன், இந்த பஞ்சம்னு ஒரு வார்த்தை பயன்படுத்திருக்கீங்கல்ல, M.G.R. சொல்றாரு, அந்த வார்த்தையை கேள்விப்பட்ட உடனே என் வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடந்தது, அது ஞாபகம் வருகிறது கேட்க சொல்றாரு. அது என்னன்னா, இலங்கையை விட்டு தமிழகத்திற்குள் தன் தாயார் சத்யாவோடு M.G.R. இடம்பெயர்ந்து வந்து தங்கி இருக்கின்ற நேரம். அண்ணனும் இருக்கார். ஒரு சிறிய குடிசை, மண் தரை, மண் சுவர், வறுமையின் சின்னமாக M.G.R. அவர்கள் சிறு வயதில் வாழ்ந்த வீடு. மேக்சிமம் வறுமையை பார்க்கணும்னா அப்ப M.G.R. வாழ்ந்த அந்த குடிசையை பார்த்துக்கணும். சாப்பிட்டு பல நாள் ஆச்சு. நமது வள்ளல் ராமச்சந்திரன் சாப்பிட்டு பல நாள் ஆச்சு. தண்ணி குடிச்சு தண்ணி குடிச்சு அச்சு வெல்லத்தில் ஒரு துண்டு கிடைத்து தண்ணி குடிச்சாங்கன்னா அதுவே அவர்களுக்கு 7 நாளைக்கு என்கின்ற நிலை அவர்கள் வாழ்ந்த நேரம். இப்போ சிறுவன் ராமச்சந்திரனுக்கு பசி, விவரம் தெரியாத நேரம். தாயை பார்க்கிறார், தாய் மகனை பார்க்கிறார். பசியில் பார்வை சிறுவனிடமிருந்து, அவன் பசிக்கு உணவு தர முடியாமல் பெற்ற தாயின் பார்வை. வாடி வதங்கி அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறார். வீடு மண் சுவர் மண் தரை அல்லவா, எறும்பு புற்று அங்கே இருந்திருக்கிறது. தாய்க்கு ஒரு யோசனை, ஏதோ ஒரு சின்ன குச்சி மாதிரி எடுக்கார். ஓடி போய் அந்த எறும்பு புத்தை எல்லாம் கலைக்கிறார். கலைச்சா எறும்பு சேர்த்து வைத்திருந்த அந்த அரிசி, அங்க கிளிகள் கொண்டு வந்த நெல்மணி, இங்க எறும்பு புத்து வைத்திருந்த அரிசியை இப்ப சிறுவன் M.G.R. கிட்ட அம்மா சொல்றா, சத்யா ஐயா, இந்த அரிசியெல்லாம் எடுத்து உனக்கு நான் சோறு பொங்கி தரேன், கவலைப்படாதேன்னு சொல்றாங்க. அப்ப சிறுவன் M.G.R. கேட்காரு, ஞானி அல்லவா அம்மா, பொதுவாக நெல்மணிகளை மற்றவங்கெல்லாம் நெல் போட்டு வைக்கின்ற பத்தாயம் என்கின்ற அந்த பிரம்மாண்டமான களத்தில் இருந்து தானே எடுப்பார்கள், அந்த பாத்திரத்திலிருந்து. நீ என்னம்மா தரையை தோண்டி நோண்டி அங்கிருந்து அரிசியை கொண்டு வர, என்னம்மா இது ஒண்ணு புரியலன்னு என்ன பதில் சொல்லுவார்? பசியிலும் ஞானமாக கேள்வி கேட்கின்ற அந்த சிறுவர் எம்ஜிஆரை தன்னோடு அணைத்துக் கொண்டு அழுகிறார். இப்ப M.G.R. அன்னையை தட்டி கொடுத்து ஆறுதல் சொல்லுகிறார், அம்மா ஒன்னும் கவலைப்படாதீங்கம்மா, நான் பெரிய ஆளாகி சம்பாதிச்சு மரப்பத்தாயம் இல்லம்மா, பெரிய வெள்ளி பத்தாயம் வாங்கி தரம்மா, அதுல நீ நெல் போட்டு வச்சுக்கோமான்னு அவர் சொல்ல எப்படி இருக்கும்?
இப்ப இந்த ரவீந்திரன் கொடுத்த இந்த இதுதான் என் பதில், அந்த இலக்கியத்தில் பரம்புமலை பகுதி அந்த பஞ்சத்தை பார்த்து M.G.R. தன் வாழ்வில் ஏற்பட்ட இந்த பஞ்சத்தை ஒப்பிட்டு சொல்கிறார். இப்பதான் நீங்க மேட்டருக்கு வரணும். அந்த மரப்பத்தாயம் அல்ல வெள்ளி பத்தாயம் என்று அதுல நீங்க நெல் எடுத்துக்கோங்கன்னு அம்மாட்ட சொன்னார் இல்லையா? M.G.R. வாழ்க்கையில் முன்னேறும் போது அம்மா இல்ல, இன்னைக்கு முதலமைச்சர், அம்மா விண்ணில் இருக்கிறார். ஆனா M.G.R. அந்த ஞாபகமா அந்த பிரம்மாண்டமான வெள்ளி கோப்பையை அம்மாவுக்கு சொன்ன வெள்ளி பத்தாயமாக நினைத்து அம்மா நெல் எடுக்கணும் இல்லையா, ஒரு கைப்பிடி நெல் அதுல போட்டே வச்சிருந்திருக்காருன்னா என்னை மகத்தான மனிதன். வாழ்க்கையில் எவ்வளவு உயரத்துக்கு வந்தாலும் தன் வாழ்க்கையை திரும்பி பார்க்கணும். அப்படி திரும்பி பார்க்கும்போது தனக்கு ஏற்பட்ட வறுமை, தன் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏழ்மை, தனக்கு ஏற்பட்ட பசி, தனக்கு ஏற்பட்ட பட்டினி ஏழை எளியவர்களுக்கு வந்துவிடக் கூடாது என்று வாழ்ந்த ஒரே தலைவர். தன் ஆட்சி காலத்தில் பிரம்மாண்டமான திட்டங்களை அவர் முதலில் முன்னறிவுக்கு கொண்டு வரவில்லை. அவர் நினைத்ததெல்லாம் அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள், உழைப்பாளிகள், இவங்க கஷ்டப்படக்கூடாது. முதல்ல ஒரு அரசு செய்ய வேண்டிய கடமை அதுதான். முதல்ல மக்களை இதில் திருப்திப்படுத்து. இதில் திருப்திப்படுத்தாமல் நாம் ராக்கெட்டு விட்டு என்ன, நாம் எத்தனையோ என்னென்ன கட்டடங்களையோ கட்டி என்ன, எத்தனையோ தொழிற்சாலைகளை அமைத்து என்ன என்று சிந்தித்த, ஏழை எளியவர்களை மட்டுமே சிந்தித்த ஒரு மா மனிதன், ஒரு மகான், ஒரு ஒப்பற்ற மேதை, கண்முன் வாழ்ந்த கடவுள். இந்த நிகழ்ச்சியை கேட்கும் போது நமது மனம் நெகிழலையா? உள்ளம் உருகலையா? சரி, இந்த நிகழ்ச்சியெல்லாம் நமக்கு எப்படிங்க தெரிய வரும்? அதுதான் tamilnadhi சொல்லுது. மூத்த பத்திரிகையாளர், தமிழ்நதியினுடைய எங்கள் தங்கம், உங்கள் தங்கம், அவர் M.G.R.ஐ பற்றி மட்டுமே பல நூல்கள் எழுதியிருக்கிறார். அதை வாங்கணும், அதை படிக்கணும். இது மாதிரி இன்னும் ஆயிரக்கணக்கான நிகழ்ச்சிகளை Durai Karuna அவர்கள் தன் புத்தகத்திலே உள்ளடக்கி வைத்திருக்கிறார். அப்போதுதான் M.G.R.உடைய ஆழம் புரியும், M.G.R.உடைய அழுத்தம் புரியும், M.G.R.உடைய பெருமை புரியும். அது மட்டும் இல்ல, நோக்கம் M.G.R.இன் பெருமையை பறைசாற்றுவதல்ல, M.G.R.ஐ பற்றி சொல்லி உலகில் மானுடம் எங்கும் மனித நேயத்தை வளர்ப்பதுதான் Durai Karuna எழுதிய புத்தகத்தின் நோக்கம். அதை பற்றி சொல்லி மனித நேயத்தை பற்றி வளர்ப்பதுதான் tamilnadhiயின் நோக்கம்.
இப்ப நீங்க Durai Karuna வை தமிழ்நதியிலிருந்து நேரம் பார்க்க போறீங்க.
உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் நெஞ்சங்களே, தமிழ்நதியின் இனிய நேயர்களே, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் M.G.R. அவர்களை உயிரென நேசிக்கும் அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவார்ந்த வணக்கம். மேன்மைக்குரிய ஐயா tamilnadhi Aathavan அவர்கள் நான் எழுதிய பல்வேறு புத்தகங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருப்பார். அதில் ஒன்றுதான் நான் எழுதிய M.G.R. அரசியல் பாதை எனும் என் நூல். பொதுவாக அரசியல் களத்தில் நாம் பல தலைவர்களை சந்தித்திருப்போம். தமிழக அரசியல் மட்டுமல்ல, உலக அரசியல் வரலாற்றிலும் சர்வதேசிய அளவிலான தேசிய அளவிலான பல தலைவர்களை பார்த்திருப்போம். ஆனால் அந்த எல்லா தலைவர்களையும் விட மனித நேயமிக்க ஒரு மாபெரும் தலைவர் புரட்சி தலைவர் டாக்டர் M.G.R. அவர்கள். அவருடைய அரசியல் பயணம் தொடர்பான பல்வேறு பதிவுகளை நான் கட்டுரைகளாக எழுதி வெளியிட்டேன். அதில் ஒரு சிறந்த நூலாகத்தான் M.G.R. அரசியல் பாதை உங்கள் பார்வைக்கு படைக்கப்பட்டிருக்கிறது. 1972 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அரசியல் கட்சியை தொடங்கி 6 மாதத்தில் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் ஆகப்பெரிய அரசியல் கட்சிகளான இந்திரா காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸ், மாநிலத்தின் ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம், இந்த முப்பெரும் சக்திகளை வீழ்த்தி இந்திய அரசியல் வானில் ஒரு மாபெரும் அரசியல் சக்தியாக பரிமளித்தவர் தான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் M.G.R. அவர்கள். அவருடைய அரசியல் பயணம் என்பது சாதாரணமானதல்ல. ஏராளமான சோதனைகளை, வேதனைகளை தாங்கி பல இன்னல்களை, இடையூறுகளை கடந்து இந்த அரசியல் இயக்கத்தை கட்டமைத்தவர் மரியாதைக்குரிய மாண்புக்கு மிக்க M.G.R. அவர்கள். அரசியல் எதிரிகளால் கொலை முயற்சிக்கு கூட ஆளாக்கப்பட்டார். அவரை நம்பியிருந்த பல ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் மாற்றுக் கட்சியினுடைய வன்முறைக்கு ஆளானார்கள். அவருடைய அரசியல் பயணம் எத்தகையது என்பதை இந்த M.G.R. அரசியல் பாதை எனும் நூலை நீங்கள் படித்தால் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, 1974 புதுச்சேரியில் முதன் முதலாக அதிமுக ஆட்சியை கொண்டு வந்தார். அதன் பிறகுதான் 1977 ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்றார். 1977, 80, 84 ஆகிய 3 முறை நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தல்களில் மாபெரும் வெற்றியை, தொடர் வெற்றியை, அதாவது ஹாட்ரிக் வெற்றி என்பார்களே, அந்த வெற்றியை பெற்று மகத்தான சாதனை படைத்தவர் தான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் M.G.R. அவர்கள்.
அதிலும் 84ஆம் ஆண்டு தேர்தலை பொறுத்த அளவில் அவர் மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றிருந்த நேரம் இங்கு இல்லாமலேயே ஒரு தேர்தலை சந்தித்து முதலமைச்சராக அமெரிக்கா சென்றவர் சிகிச்சை முடிந்து மீண்டும் முதலமைச்சராகவே தமிழகம் திரும்பிய வரலாற்று சாதனையையும் அந்த மாபெரும் மகான் படைத்தார். அவர் மகான் மட்டுமல்ல, மிகப்பெரிய ஒரு ஞானி என்று கூட சொல்லலாம். சித்தர்கள் வரிசையிலே கூட அவரை வைத்து பார்ப்பார்கள். அவர் ஒரு வேதம், அவர் ஒரு மதம், அவர் ஒரு தத்துவம். M.G.R. என்கிற சக்தி இந்த உலகை இன்னும் ஆண்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் வரலாற்று பதிவு. அந்த உண்மையை இது போன்ற நூல்களை நீங்கள் வாங்கி படிக்கும்போது உணரலாம். நன்றி, வணக்கம்.